உலக தமிழர்களின் நம்பர் 1 செய்தித்தளம் www.tamilvoice.com, tamilvoice.com. This is Tamil Voice seithi thulikal. வணக்கம். இது www.tamilvoice.com பிரதான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். இந்தியாவின் கோரிக்கையை மறுத்து மலேசியா இலங்கையின் கோரிக்கையை ஏற்றதால் இந்திய மலேசியா உறவுகளில் பாதிப்பு ஏற்படக்கூடும் என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். மலேசியாவின் மறுப்பால் பாகிஸ்தான் உளவாளிகள் விவகாரத்தில் இந்தியா மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் பெருத்த பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பாகிஸ்தானின் ISI ஆதரவு பெற்ற தீவிரவாதிகளுக்காக சென்னையில் உள்ள அமெரிக்க தூதரகம் மற்றும் பெங்களூரில் உள்ள இஸ்ரேல் தூதரகத்தை உளவு பார்ப்பதற்காக இலங்கையைச் சேர்ந்த சஹீர் ஹுசைன் கடந்த ஏப்ரல் மாதம் சென்னையில் கைது செய்யப்பட்டார். இந்த விவகாரத்தில் இலங்கையைச் சேர்ந்த முகமது ஹுசைன், முகமது சுலைமான் என்பவர் சஹீர் ஹுசைனின் நண்பராக செயற்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவரை கைது செய்து நடவடிக்கை எடுத்து வந்த நேரத்தில் கடந்த மே மாதம் முகமது சுலைமான் மலேசியாவில் கைது செய்யப்பட்டார். சட்டவிரோத குடியேற்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட அவரை இந்தியாவிடம் ஒப்படைக்குமாறு இந்திய மத்திய அரசு கேட்டுக்கொண்டது. அவருக்கு எதிராக சிறப்பு நீதிமன்றம் பிடியாணையும் பிறப்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக இரு நாடுகளுக்கிடையே பரஸ்பர சட்ட உதவிக்கான ஒப்பந்தம் உள்ளிட்ட பல்வேறு ஒப்பந்தங்களின் கீழ் இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் இன்டர்போல் எனப்படும் சர்வதேச போலீசாரின் உதவியுடன் மேற்கொள்ளப்பட்டது. ஜப்பானில் நேற்று நடைபெற்ற தேர்தலில் 3-2 பெரும்பான்மையுடன் ஷின்சோ அபே மீண்டும் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டார். இலங்கை அரசாங்கத்துடன் நெருங்கிய உறவுகளை கொண்ட பிரதமர் ஷின்சோ அபேக்கு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது குறித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் கருத்து வெளியிட்டுள்ள ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் ஷின்சோ அபேக்கு தெரிவிப்பதாகவும் அவருடைய அபேனோமிக்ஸ் சேவை மேலும் தொடர வேண்டும் எனவும் வாழ்த்தியுள்ளார். நேற்று இடம்பெற்ற தேர்தலில் 3-2 பெரும்பான்மையை வெற்றியை பெற்றுள்ள ஷின்சோ அபே 475 மொத்த ஆசனங்களில் 328 ஆசனங்களை பெற்றுள்ளார். கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் ஜப்பான் பிரதமராக ஷின்சோ அபே பதவி வகித்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு நகரசபையின் 2015ஆம் நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டம் இன்று 15ஆம் தேதி சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. கொழும்பு மாநகர சபை மேயர் AJM Muzammil வரவு செலவு திட்ட யோசனையை முன்வைத்தார். அடுத்த வருடத்திற்கான எதிர்பார்க்கும் வருமானம் 13,158.08 மில்லியன் ஆகும். எதிர்பார்க்கும் செலவு 13,157.05 மில்லியன் ஆகும். வருமானத்தை 27% வரி மூலம் சேகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
மொத்த வருமானத்தில் மொத்த செலவில் 43% அடிப்படை வசதிகளுக்கு செலவிடப்பட உள்ளது. நாளை வரவு செலவு திட்டம் மீது வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரத்தினபுரி திரிவானகெட்டிய பிரதேசத்தில் கைவிடப்பட்டிருந்த இடத்தில் ரத்தினக்கல் அகழ்வில் ஈடுபட்ட இருவர் மண்மேடு சரிந்து விழுந்ததில் மண்ணுக்குள் புதை கொண்டுள்ளனர். இதுகுறித்து ரத்தினபுரி போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதன் பின் போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கல்கிசை பகுதியில் கடலில் மூழ்கி காணாமல் போன இருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை 5:30 மணியளவில் 8 பேர் கொண்ட குழு ஒன்று கடலுக்கு குளிக்கச் சென்ற சந்தர்ப்பத்தில் அவர்களில் இருவர் கடலில் மூழ்கியுள்ளனர். போலீசார் மற்றும் கடற்படையினர் நடத்திய தேடுதலின் போது இருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். சடலங்களை பிரேத பரிசோதனைக்காக கழுபோவில வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தேர்தல் நடவடிக்கைகளுக்கென இலங்கை போக்குவரத்து சபை பஸ்கள் பயன்படுத்தப்படுவது தொடர்பில் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் அமைப்பு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு செய்துள்ளது. பாணந்துறை பிரதேசத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு செல்ல 500 பஸ்கள் தயார் நிலையில் உள்ளதென தகவல் கிடைத்துள்ளதாக பெப்ரல் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. பஸ்கள் தயார் நிலையில் உள்ளமைக்கான காரணத்தை விளக்குமாறு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிற்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
காரணத்தை உள்ளார்.
நுவரெலிய பிரதேச சபையின் மலையக மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் இருவரின் பதவி பறிபோக உள்ளதாக மலையக மக்கள் முன்னணியின் செயலாளர் நாயகம் ஏ.
இருவரின்
லோரன்ஸ் தெரிவித்துள்ளார்.
உள்ளார்.
மலையக மக்கள் முன்னணி சார்பில் தேர்தலில் போட்டியிட்ட பின்னர் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் தொழிலாளர் தேசிய சங்கத்தில் இணைந்து கொண்ட ராமையா, மலர்வாசகம், கதிர்வேல், கல்யாணகுமார் ஆகியோரின் பதவி பறிபோயுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் வர்த்தமானி ஊடாக அறிவித்துள்ளார் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஆணையாளர் உள்ளார்.
கட்சி தாவிய இவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போது அவர்கள் சார்பில் உயர் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யவும் வழக்கின் முடிவு கட்சியின் ஒழுக்காற்று நடவடிக்கை குழுவிற்கு சாதகமாக அமைந்துள்ளதாகவும் லோரன்ஸ் குறிப்பிட்டுள்ளார்.
உள்ளார்.
பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ள 2 பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு பதிலாக காளிமுத்து பரமசிவம், அருணாச்சலம் நல்லமுத்து ஆகிய இருவரையும் நியமிக்க மலையக மக்கள் முன்னணி தீர்மானித்துள்ளது.
பதிலாக பரமசிவம் நியமிக்க உள்ளது.
புதிய உறுப்பினர்களின் பெயர்களை மலையக மக்கள் முன்னணி தேர்தல் ஆணையாளருக்கு அனுப்பி வைத்துள்ளதாகவும் அது வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டதன் பின் இருவரும் பதவி பிரமாணம் செய்து கொள்வார்கள் என்றும் லோரன்ஸ் குறிப்பிட்டுள்ளார்.
உள்ளார்.
இன்று கட்சி தாவும் உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை நடத்த முடியாதிருக்கும் சூழ்நிலையில் மலையக மக்கள் முன்னணி அதனை செய்து வெற்றி கண்டிருப்பது கட்சி தாவோருக்கு நல்ல பாடம் என செயலாளர் நாயகம் மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார்.
இருந்தார்.
ஐக்கிய அரபு ராச்சியம் துபாயில் 11 வயது சிறுமியை வல்லுறவுக்குட்படுத்த முயற்சித்ததாக இலங்கையர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அல் குயேசின் என்ற கடையில் அக்டோபர் 7ஆம் தேதி இந்திய சிறுமியை வல்லுறவு செய்யும் நோக்கில் தொட்டு சேட்டை புரிந்ததாக சிறுமி தனது தந்தையிடம் தெரிவித்துள்ளார். அதன்பின் சிறுமியின் பெற்றோர் அல் குசைன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். முறைப்பாட்டின் அடிப்படையில் 31 வயதான இலங்கையர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணை ஜனவரி மாதம் 6ஆம் தேதி இடம்பெறவுள்ளது.
உள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் உவா மாகாண சபை உறுப்பினர் ஜானக திஸ்ஸ குட்டியாராச்சி ஆளும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பில் இணைந்துள்ளார்.
உறுப்பினர் உள்ளார்.
ஜனாதிபதி மாளிகைக்கு இன்று சென்ற திஸ்ஸ குட்டியாராச்சி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்சவிற்கு ஆதரவு அளிப்பதாக கூறியுள்ளார்.
உள்ளார்.
கடந்த உவா மாகாண சபை தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் மொனராகலை மாவட்டத்தில் போட்டியிட்ட திஸ்ஸ குட்டியாராச்சி சுமார் 18,000 விருப்பு வாக்குகளை பெற்று மாவட்டத்தில் 3ஆம் இடத்தை வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வாக்குகளை பெற்று மாவட்டத்தில் மூன்றாம் இடத்தை தக்கது.
ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு தனது தேர்தல் பிரச்சாரம், மேடை அமைப்பு, போஸ்டர், கட் அவுட் போன்றவற்றை செய்யும் பணிகளில் சிறை கைதிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான கஃபே கண்டித்துள்ளது.
உள்ளது.
நீல நிற சட்டை மற்றும் அரைக்காற்சட்டை அணிந்து சிறை கைதிகள் தேர்தல் பிரச்சார பணிகளில் ஈடுபட்டுள்ளதாக கஃபே அமைப்பு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உள்ளது.
டிசம்பர் மாதம் 14ஆம் திகதி காலை மாத்தறை கம்புருப்பிட்டியவில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு தேர்தல் பிரச்சார மேடை அமைப்பு பணியில் 44 கைதிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை புகைப்பட ஆதாரங்களுடன் வெளியாகியுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் காலி சிறையில் உள்ள கைதிகள் என தெரிய வந்துள்ளது.
வந்துள்ளது.
தொடர்பான வெளிநாட்டுச் செய்திகள்.
செய்திகள்.
ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் உள்ள லிண்ட் கஃபே உணவகத்தில் ஆயுததாரி ஒருவரால் பலர் பிணை கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டுள்ளனர்.
உள்ளனர்.
மார்டின் பிளஸ் என்ற இந்த பகுதி முழுவதையும் நூற்றுக்கணக்கான ஆயுதம் தாங்கிய காவல்துறையினர் சுற்றி வளைத்து யாரும் உள்நுழையாதபடி மூடியுள்ளனர்.
இல்லாதபடி உள்ளனர்.
மார்டின் பிளேஸ் ரயில் நிலையமும் மூடப்பட்டுள்ளது.
உள்ளது.
அந்த உணவகத்திற்குள் குறைந்தது 3 பேர் ஒரு ஜன்னலுக்கு அருகில் கைகளை தூக்கியவாறு அரபி எழுத்துக்களை கொண்ட கருப்பு நிற கொடிகளை பிடித்தபடி இருப்பதை பார்க்க முடிந்தது. இந்த சம்பவம் மிகவும் கவலைக்குரியது என ஆஸ்திரேலிய பிரதமர் டோனி அப்பாட் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்திற்கு பின்னால் இருப்பது யார் என தெரியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உள்ளார்.
அல் கொய்தாவுடன் தொடர்புடைய தீவிரவாத அமைப்பான அல் நுஸ்ரா முன்னணி சிரியாவில் வடமேற்கு பகுதியிலுள்ள அரசின் இராணுவ முகாமை கைப்பற்றியுள்ளதாக செய்திகள் கூறுகின்றன.
மனித உரிமைக்கான சிறிய கண்காணிப்பு குழு எனும் அமைப்பே இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. அல் நுஸ்ரா அமைப்புக்கு மற்றொரு இஸ்லாமிய குழுவான ஜுண்ட் அல் ஹக்ஸா அமைப்பினர் உதவி புரிந்தனர் என்றும் அதன் மூலமாக வாடி அல் ட்ரிப்த் எனும் இராணுவ முகாம் கைப்பற்றப்பட்டதாக அந்த மனித உரிமைக்கான அமைப்பு கூறியுள்ளது. இதற்கான கடுமையான சண்டை ஞாயிற்றுக்கிழமை காலை தொடங்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்பான இந்திய செய்திகள். சொத்து குவிப்பு வழக்கில் அரச வழக்கறிஞரான பவானி சிங் ஆஜராவதை எதிர்த்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தரப்பின் உச்ச நீதிமன்றில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மனுவில் சிறப்பு நீதிமன்ற அரசு வழக்கறிஞராக செயற்படுவதற்கு மட்டுமே பவானி சிங்கிற்கு அனுமதி உண்டு. அவர் உயர் நீதிமன்றத்திலும் ஜெயலலிதாவுக்கு எதிராக வாதிடுவதற்கு அனுமதி கிடையாது. எனவே வேறு அரச வழக்கறிஞரை நியமிக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. இந்த மனுவை இன்று விசாரித்த உச்சநீதிமன்றம் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. மதுரை அவனியாபுரத்தில் இளைஞரை அடித்துக் கொன்ற வழக்கில் போலீசார் 11 பேரை கைது செய்துள்ளனர். அவனியாபுரம் மீனாட்சி நகரைச் சேர்ந்த 23 வயது பிரேம்குமார், இவர் மீது அவனியாபுரம் காவல் நிலையம் திருட்டு வழக்கு உள்ளது. பிரேம்குமாரை கடந்த வெள்ளிக்கிழமை இரவு ஒரு கும்பல் கடத்திச் சென்று கத்தி மற்றும் அரிவாளால் தாக்கியது. இதில் பலத்த காயமடைந்த பிரேம்குமார் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மதுரை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இது குறித்து முறைப்பாட்டின் பேரில் அவனியாபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து 11 பேரை கைது செய்திருந்தனர். இவ்வழக்கு தொடர்புடைய பிரகாஷ் மற்றும் சதீஷ் ஆகிய இருவரையும் போலீசார் தேடி வருகின்றனர். அடுத்த எமது பிரதான செய்தியினை நாளை எதிர்பாருங்கள். தொடர்ந்தும் எங்களது இணையதளமான www.tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு இணைந்திருங்கள். This is Tamil Voice seithi thulikal.
உலகத் தமிழர்களின் நம்பர் 1 செய்தித்தளம் tamilvoice.com. இலங்கை, இந்திய உலக செய்திகள் மற்றும் தொழில்நுட்ப சினிமா செய்திகளை சுட சுட படித்திட tamilvoice.com.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.